قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அகிலத்தின் அருட்கொடை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையிலேயே நேசிக்க வேண்டிய ஒரு தூதர், பின்பற்றுவதற்கு உகந்த தலைவராகவும் முன்மாதிரி மிக்க ஒரு தூதராகவும் தலைவராகவும் இருந்திருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையிலிருந்து படிக்க வேண்டிய பாடங்கள் ஏராளம். எனவே தான் அல்லாஹ் ஒரே வார்த்தையில் சொல்லிவிட்டான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. திட்டமாக இந்த தூதரிடத்தில் உங்களுக்கு அழகான முன்னுதாரணம் இருக்கிறது என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். எந்த திசையில் அவருடைய வாழ்க்கையினுடைய எந்த பகுதியில் பார்த்தாலும் உங்களுக்கு அழகான படிப்பினைகளை விட்டு சென்றார்கள். அந்த படிப்பினையில் முக்கியமான ஒரு படிப்பினை பாடமாக அமையக்கூடியது என்னவென்று சொன்னால், நெருக்கடியான சந்தர்ப்பத்திலும் கூட இக்கட்டான சூழ்நிலையிலும் கூட தன்னுடைய சமுதாயத்தை பாதுகாத்த, அவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்காக வாழ்ந்த ஒரு நபர் யார் என்று சொன்னால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த ஒரு நபராக இருந்தாலும் தனக்கென்று ஒரு தலைவலி வந்து விடும் என்றால், தனக்கென்று உடலிலே ஏதாவது நோவு வரும் என்று சொன்னால், தனக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய உறவுகளையோ தன்னுடைய சொந்தங்களையோ தன்னுடைய மனைவி மக்களையோ அல்லது தன்னுடைய பொறுப்பின் கீழ் இருக்கக்கூடிய மக்களை பற்றி அவர்கள் நினைத்து பார்க்க மாட்டார்கள். ஆனால் உலகத்தில் ஒரு தலைவர் வாழ்ந்தார், தனக்கு நெருக்கடியான நிலையிலும் கூட தன் தோழர்களுக்கும் தன் சமுதாயத்திற்கும் கவலைப்பட்ட தலைவர் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். செய்தியை சொல்லி நிறைவுரைக்கு வருகிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு யுத்தத்திற்கு சஹாபாக்களை அழைத்து செல்கிறார்கள். அழைத்து செல்லப்பட்ட பிறகு மக்கள் எல்லாம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த போர்க்களத்திற்கு சென்ற சஹாபாக்களுடைய உடலை தேடுகிறார்கள். ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, யாரை தேடுறீங்கன்னாங்க. அல்லாஹ்வின் தூதரே, இன்னார் இன்னாரை எல்லாம் தேடுகிறோம். அடுத்தும் கேட்டார்கள், ரசூலுல்லாஹ் அவர்கள், நீங்கள் யாரை தேடுகிறீர்கள்? இன்னார் இன்னாரை எல்லாம் நாங்கள் தேடுகிறோம். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை தேடுகிறீர்கள் கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை யாரையும் தேடவில்லை, எல்லோரையும் தேடி கண்டுபிடித்து விட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தேட ஆரம்பிக்கிறார்கள். இந்த சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம், நீங்க யாரை தேடுறீங்க அப்படின்னு. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், என் தோழர் ஜுலைபீபை தேடுகிறேன், என்னோடு யுத்தத்திற்கு வந்தார், என் தலைமையில் யுத்தம் நடைபெற்றது, அந்த போர்க்களத்தில் பங்கெடுத்த என் தோழர் ஜுலைபீபை காணவில்லை, அவரை தேடுகிறேன், நீங்களும் தேடுங்கள் என்றார். மக்களோடு மக்களாக அவர்கள் தேடினார்கள். தேடப்பட்ட நிலையிலே சஹாபாக்கள் சொன்னார்கள், இதோ ஜுலைபீபுடைய உடல், 7 பேருக்கு மத்தியிலே அவருடைய உடல் கிடந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அந்த 7 பேரும் இவரை ஷஹீதாக்கினார்கள், இவர் அந்த 7 பேரையும் போர்க்களத்திலே வெட்டி சாய்த்தார். 7 பேருக்கு மத்தியில் அவருடைய உடல் கண்டெடுக்கப்பட்டது. அல்லாஹுடைய தூதர் எப்படிப்பட்ட தலைவர் பாருங்க, இக்கட்டான சூழ்நிலையில் எப்படிப்பட்ட தலைவராக இருந்திருக்கிறாங்க பாருங்க. அந்த உடலை தன்னுடைய கரத்தில் எடுத்து அவர்களுக்காக குழி தோண்டி அடக்கம் செய்கின்ற நேரம் வரைக்கும் அந்த உடம்ப ரசூலுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய தோள் புஜத்திற்கும் தன்னுடைய கைகளுக்கு மத்தியிலே அப்படியே வச்சிருந்தாங்க. அவருக்காக குழி தோண்டப்பட்டு அடக்கும் நேரம் வரைக்கும் ரசூலுல்லாஹ்வுடைய இந்த கைதான் அவருக்கு தாங்கக்கூடிய துணையாக இருந்தது என்று சொன்னால் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் அன்பார்ந்த சகோதரர்களே. ஒரு தலைவன் வந்தான், அரசியலில் புரட்சி செய்ய போகிறேன் என்று வந்தான். வந்தவன் மக்களை அழைத்தான். ஒரு இக்கட்டான நிலை ஏற்பட்டவுடன் விட்டுவிட்டு ஓடிவிட்டான். அல்லாஹ் அக்பர். 40-41 உயிர்கள் அங்கே செத்து மடிந்தது. ஆனால் அந்த இக்கட்டான நிலையிலே விட்டுவிட்டு ஓடிவிட்டான். அப்படிப்பட்ட தலைவனுக்கு பின்னால் இந்த சமுதாயம் சென்றுவிடக் கூடாது. நமக்கான தலைவர் யார் பாருங்கள். போர்க்களத்தில் நான் அழைத்து வந்த என் தோழரை காணவில்லை, அந்த தோழர் செத்து மடிந்திருக்கிறார், ஷஹீதாகிவிட்டார். இறுதி வரைக்கும் அவருடைய ஈமச்சடங்கினுடைய இறுதி வரைக்கும் தன்னுடைய உடம்பை கட்டிலாக அமைத்து அந்த தோழர் அடக்கம் செய்கின்ற வரைக்கும் நின்றார்களே, அவர்கள்தான் உன்னதமான தலைவர், புரட்சி செய்த தலைவர், முன்மாதிரி மிக்க தலைவர். மறுமை வரைக்கும் அந்த தலைவருக்கு நிகராக உலகத்தில் எந்த அரசியல் தலைவரும் வர முடியாது. அல்லாஹ் அக்பர். அப்படிப்பட்ட தலைவரை நாங்கள் பெற்றிருக்கிறோம். உண்மையிலேயே எங்களுக்கு பெருமை. அவர்கள் தலைவர், நாங்கள் அந்த தலைவரின் வழியிலே சென்று வாழ்ந்து காட்டுவதுதான் எங்களுக்கு பெருமை. எனவே ஒவ்வொரு நபரும் அந்த தலைவரை நேசிப்போம். அவர்கள்தான் இறுதி வரைக்கும் தலைவர். அவர்கள் சொன்ன அந்த செய்திகளை உள்வாங்கி எங்கள் வாழ்க்கையிலே நடப்போம். மறுமையிலும் இம்மையிலும் வெற்றி அடையலாம்.